என அன்பு நேர்களே வணக்கம் உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி என்பர்களே உங்களை செவ்வாய் பயிற்சிக்கான இந்த மர்ம தேசத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் அவருடைய பெயர்ச்சி இருக்கிறது இது கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலேயே இருக்கிறது கிட்டத்தட்ட ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த பெயர்ச்சி இருக்கும் இதற்கு இடைப்பட்ட காலத்திலே ஜனவரி இருபத்தி ஒன்று துவங்கி ஏப்ரல் மூன்று வரை கதியிலேயே பதினோராம் இடத்தில் இருக்கும் இந்த கதி காலம் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய காலம் வாழ்க்கை துணையோடு இந்த இணக்கம் என்பது ஏற்படும் உங்களுடைய உறவுகளிலே ஒரு பலம் என்பது ஏற்படும் ஆனாலும் கூட செலவுகள் என்பது இருக்கும் அதை கட்டுப்படுத்த வேண்டும் அன்பு நேயர்களே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்வது தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன் கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறது என்பதை பற்றி சுருக்கமாக அதன் தன்மையை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் செவ்வாய் கிரகம் கடகத்தில் இருப்பது என்பது எந்த நிலை உங்களுக்கு அது அமைகிறதோ எந்த பாவகமாக அமைகிறதோ அது சார்ந்த விஷயத்திலே ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு அது ஒரு கடுமையான ஒரு பாதுகாப்பு சுய பாதுகாப்பு சிந்தனைகளை தூண்டுவது அதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷயங்களிலே உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் சுய மரியாதையை அதிகமாக்கி கொள்வது அது மட்டுமல்லாமல் ஒரு விசுவாசமான ஒரு மனநிலையை உங்களுக்கு தூண்டும் அதன் மூலமாக நற்பெயரையும் தந்துவிடும் இது பாசிட்டிவ் ட்ரீக் நேர்மறையான விஷயத்திலே கடகத்தில் செவ்வாய் உள்ள ராசிக்காரர்கள் மிக விசுவாசிகளாக பொதுவாகவே இருப்பார்கள் சனி பகவானுடைய தாக்கமோ ராகுவினுடைய தாக்கமோ இருந்தால் இந்த நிலை அப்படியே மாறும் எப்படி வேண்டுமானாலும் கொடூரமாக ஏமாற்றக்கூடிய மனப்போக்கு வந்துவிடும் கடகத்தில் உள்ள செவ்வாய் மேலே பார்க்கும்போது போது நீர் பூத்த நெருப்பு போன்ற ஒரு அமைப்பு வீரம் குறையுமா குறையாது ஆனால் இந்த கடக செவ்வாய் உணர்ச்சிகளை தூண்டிவிடும் காலடியில் கிடக்கக்கூடிய எரிமலை என்று கூட நான் சொல்வேன் ஆகையினாலே இந்த செவ்வாய் ஒரு பதற்றத்திலே இருக்கிறது மோசமான ஒரு மனநிலை மற்றும் உணர்ச்சி அதாவது விரக்தியான ஒரு மனநிலையை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாற்பயம் உள் அர்த்தம் குறிப்பாக சந்திரன் ராசியிலே செவ்வாய் இருக்கும்போது கடகத்தில் இந்த கடக ராசியில் சந்திரன் என்பது செவ்வாய்க்கு ஒரு பதற்ற நிலையற்ற ஒரு நிலை ஒரு மனநிலையில் அப்படி ஒன்றை தரும் அதை கட்டுப்படுத்தி நீங்கள் வெற்றியை பெற வேண்டும் இது எப்படி இருக்கும் என்றால் நீரில் வீழ்ந்த அணையாத ஒரு கங்கு போன்ற சாதாரணமாக நீரில் விழுந்தால் ஒரு கங்கு அணைந்து விடும் ஆனால் இந்த செவ்வாய் கடகத்தில் என்பது கடகம் என்பது கடல் போன்றது செவ்வாய் ஆற்றல் எரிமலை ஆகையினாலே இந்த கடலும் அணைக்க பார்க்கும் ஆனால் அந்த கடல் நீரையே இது வற்ற வைக்கப் பார்க்கும் இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில்தான் வேத ஜோதிடம் செவ்வாயினுடைய விழுந்த நிலை வீழ்ச்சி அதாவது நீச்சம் பெறுகிறது கடகத்திற்கு செவ்வாய் எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீச்ச நிலையிலே இருப்பார் இந்த நீச்சம் என்றால் என்ன தன்னுடைய நிலையிலிருந்து பலனை தராமல் சற்று குறைத்து தருவது ஆகையினாலே அதனுடைய ஆற்றல் குறைந்திருக்கும் ஆனால் அந்த ஆற்றலை அது மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியிலே இருக்கும் அதுதான் பதற்றம் செவ்வாய் செயல் ஆற்றல் மற்றும் இயக்கம் ஒரு வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான ஆற்றலை தரும் அதே சமயம் இந்த மகர ராசியின் மீது செவ்வாயினுடைய இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி என்ற அந்த இடம் உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தில் எத்தனையாவது இடமாக அமைகிறதோ அதை பொறுத்து உங்களுக்கு ஆற்றலை தந்து கொண்டிருக்கும் ஒழுக்கம் மற்றும் சாதனைகளுக்கு அடையாளமானது மகரம் ஆகையினாலே இப்போது அந்த நிலையிலே நீங்கள் ஒழுக்கம் மற்றும் சாதனையோடு இருக்க வேண்டும் ஒழுக்கமாக இருந்தால் சாதனையை நீங்கள் பெற முடியும் என்பதுதான் இதற்கான அர்த்தம் வெற்றி பெறுவதற்கு ஒரு உந்து சக்தி தேவை அந்த உந்து சக்தியை இப்போது உங்களுக்கு தரும் எதை ஒரு இலக்கை நோக்கி ஒரு வெற்றிக்கான ஒரு பயணம் என்றால் என்ன ஒரு இலக்கை நிர்ணயித்து அதற்காக செயலில் ஈடுபட வேண்டும் அந்த ஈடுபடுவதற்கான ஆற்றலை இது நிச்சயமாக தரும் அதே சமயத்தில் கடுமையான ஆற்றலாக இல்லாமல் கடகத்தினுடைய தாயன்போடு இருக்கக்கூடிய அந்த அமைப்போடு தரும் கடகத்திலே செவ்வாய் என்பது ஒரு சாதாரண கிரக பயிற்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது குறிப்பாக இந்த முறை இந்த செவ்வாய் கடக மிதுன ஆட்டம் என்பது கவனம் சிதறினால் மன உணர்வுக்கு உண்டுதல் அழுத்தம் ஏற்படுத்தி அதனால் உங்களுக்கு ஏதேனும் வேலையில சிக்கல் தந்துவிடும் இது உணர்ச்சிகளின் தீவிரத்தையும் அதேபோல் உள்நோக்கம் மற்றும் உள்மோதல் அதாவது எமோஷனல் இன்டென்சிட்டி உங்களுடைய உள்நோக்கம் என்றால் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ஒரு வா ஒரு முறை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று சீர்தூக்கி பார்த்துக்கொள்ள கொள்ள வேண்டும் உள் மோதல் மனதிற்குள்ளேயே ஒரு மோதல் இருக்கு இது செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு மோதலை ஏற்படுத்தும் ஆகையினால் இந்த உணர்ச்சி தீவிரம் இன்ட்ராஸ்பெக்ஷன் அதிகப்படியாக இது செய்யலாம் வேண்டாம் என்ற குழப்பத்திற்குள் இருப்பது இந்த விஷயங்களை நெருங்காமல் மனக்குழப்பத்தை நெருங்காமல் வெளியே வரும்போது அதே போல் அதிகப்படியான காம உணர்வுக்கு அது ஆண் பெண் விஷயமாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு பொருளை பெற வேண்டும் என்ற அது எப்படியாவது பெற வேண்டும் என்றால் திருடத் தோன்றிவிடும் உழைத்து பெற வேண்டும் என்றால் காலம் பிடிக்கும் ஏனென்றால் சனி பகவானுடைய தாக்கம் செவ்வாயினுடைய இரு ராசிகள் மீதும் இருக்கிறது அதனால் ஒரு பொருளை அடைய வேண்டுமென்றால் அதனை கவனத்தோடு அடைய வேண்டும் இந்த காம உணர்வை தவிர்க்க வேண்டும் இவையெல்லாம் செய்யும் போது வெற்றியை நீங்கள் பெற முடியும் அது மட்டுமல்லாமல் சட்டத்திற்கு புறமான விஷயங்களை செய்யவே கூடாது அதேபோல் சண்டை சச்சரவில்லை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஈடுபடக்கூடாது இது இருந்தால் நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும் தெய்வ பக்தியோடு இருக்க வேண்டும் மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் ஏற்ற இறக்கமான பல மனநிலை சூழ்நிலைகளை இது ஏற்படுத்திவிடும் எமோஷனல் டெஸ்ட் அதனால் உங்களுடைய அந்த உள்ளுணர்வு எப்போதுமே ஒரு பாதுகாப்பாக இருப்போம் என்ற அந்த பாதுகாப்பு சிந்தனையை தகர்க்கும் மாற்றி சொல்கிறேன் என்று யோசிப்பீர்கள் முதலிலே பாதுகாப்பு தரும் என்று சொன்னேன் இப்போது பாதுகாப்பு தராது என்று சொல்கிறேன் என்று நினைப்பீர்கள் இந்த நிலையை இராணுவ கட்டுப்பாடோடு அதனால்தான் இராணுவ ரகசியம் அறிவீர் என்று தலைப்பை தந்தேன் இராணுவ கட்டுப்பாடோடு இருந்து எந்த தவறுக்கும் ஆட்படாமல் மன உணர்வுகளுக்கு உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பேன் என்றால் வெற்றிக்கான வழியும் இல்லை என்றால் அந்த உள் உணர்வை அந்த ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங் அந்த மனநிலையிலே பாதுகாப்பாக இருப்போம் இருக்கிறோம் என்ற அந்த நிலையை தகட்டு ஒரு பய சிந்தனையை தரும் அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் ஆனால் இந்த மந்த செவ்வாய் நீச்ச செவ்வாய் இந்த மந்த செவ்வாய் எங்கு பார்வை என்றால் மகர ராசியில இருக்கிறது இந்த பார்வை பலத்தின் மூலமாக அற்புதங்களை இது செய்யும் ஒரு வேலைக்கான உந்து சக்தியை தரும் எந்த வேலை கிடப்பில் போட்டீர்களோ அதை எடுத்து செய்து வெற்றி பெறலாம் செவ்வாயினுடைய பார்வை மகரம் எப்போதுமே இருக்கும் இந்த நூத்தி இருபது நாட்கள் சில நாட்களிலே மகரம் கும்பம் பார்வையாகவும் சில நாட்களிலே மகரம் தனுசு பார்வையாகவும் இருக்கும் ஆகையினால இது உங்களுடைய ராசி நிலைகளை பொறுத்து ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும் மனதை விட்டீர்கள் என்றால் எந்த விதமான காம இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்திற்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் எந்த விதமான ஆசை பாசம் இதற்கு அதிகப்படியான இடத்தை கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் வெற்றிக்கான வழியில் தரும் இது செயல்கிரம் செவ்வாய் இன்னும் பல நிலைகளிலே முன்னேறுவதற்கு இந்த நிலையானது உங்களை ஊக்குவிக்கும் அதனால் இது மிக அமைதியாகவும் மெல்லியதாகவும் இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது நேரடியாக இலக்குகளை அடையலாம் டைரக்ட் கோல்ஸை நீங்கள் அடைய முடியும் ஆகையினாலே அந்த நோக்கத்தை நீங்கள் அடைவதற்கு காமீச்சியை தவிர்க்க வேண்டும் அதற்கான வாய்ப்புகளையும் இந்த கிரகநிலை தரும் அதுதான் இதனுடைய சோதனை ஒருவேளை செவ்வாய் கடக ராசியின் மீது இந்த கடக மிதுன பயிற்சியின் மீது மாறுபட்ட தாக்கத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்துவிட்டால் அது கெடுதலாய் தாக்கும் அதனால்தான் ராணுவ கட்டுப்பாடோடு இருங்கள் என்று சொன்னேன் கடகத்தில் செவ்வாய் என்பது அதன் நீச்ச நிலையில் அல்லது வீழ்ச்சி நிலையிலே அந்த செவ்வாய் மெல்லிய பலனாய் தரும் அப்போது ஓங்கி அடிக்காமல் உறக்க சில வெற்ற விஷயத்தை சொல்லி பேசியே வெற்றி பெற்று வீரனாக மாற்றுவேன் மாறுகிறேன் என்று சில சமயத்திலே தவறாக பயன்படுத்தும் அந்த வீரம் ரவுடித்தனத்திலே தள்ளிவிடும் அசிங்கத்தை அவமானத்தை ஏற்படுத்தும் சில நில பேரங்கள் எதிர்பாராத லாபம் தராமல் சில நஷ்டத்தை தரக்கூடிய அதனால் அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி வைத்து மோதலிலே நுழைத்துவிடக்கூடிய அமைப்பையும் தரும் அதனால் இதிலே கவனமாக இருக்க வேண்டும் எந்த விஷயங்களிலும் பொருள் இழப்பு ஏற்படுத்தி கொள்ளாமல் சாத்வீகமான முறையில் பொருளை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது இதே சம காலத்தில் சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய உச்சம் பெறக்கூடிய நிலையில அற்புதத்தை தரும் ஒரு ராணுவன் வீரன் எப்படி ஒரு தாய் மடியிலே ஒரு இராணுவ வீரன் இருந்தால் அவனுக்கு வீரம் இருக்கும் ஆனால் மெல்லிதாய் அதை பயன்படுத்துவான் தாயின் பேச்சை கேட்டு பயன்படுத்துவான் தாயின் பேச்சு சாத்வீகமாக இருந்து செயல்படும் போது அது சாத்வீக வெற்றியை தரும் அதே சமயத்துல ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஏதேனும் ஒரு அந்த அரவணைப்பில் ஏதேனும் தவறுதலான ஒரு விஷயத்திற்கு தூண்டப்பட்டாலோ செவ்வாயானது ஒரு மந்த நிலையில் தேவையற்ற ஒரு விஷயத்தை தந்துவிடும் ஆகினாலே இராணுவ கட்டுப்பாடு தேவை பிரச்சனைகள் வேண்டுமென்றால் செவ்வாயின் வீண் வீரத்தைக் கொண்டு விளையாடி பார்க்கலாம் ஆனால் அது தேவையில்லை என்பது உங்களுக்கும் புரியும் அதைத்தான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்பது சற்று சுப விரயங்கள் அதிகரிக்கும் குறிப்பாக வாழ்க்கை துணை வழியாக ஏதேனும் வியாபாரம் தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் அங்கு முதலீடு செலவுகள் இது சார்ந்த விஷயம் அல்லது பங்குதாரர்கள் இவர்களுக்கான அந்த பண தேவை அதற்கான பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு சற்று கூடுதல் செலவு என்பது இருக்கும் ஆனால் எதிலுமே தேவையில்லாத விஷயத்துல வீண் விரைய வீண் விரய மற்றும் அதிகப்படியான லக்ஸரி ஆடம்பரம் கம்ஃபர்ட் இவற்றுக்கான செலவுகளை தவிர்க்க வேண்டும் குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு தேவையானவற்றை செய்யலாம் அதேபோல் ஒரு காதல் என்றாலும் அதற்கு தேவையானவற்றை செய்யலாம் வாழ்க்கை துணை காதல் உடன் வேலை செய்பவர்கள் இவர்களோடு பேச்சிலே சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் ஹர்ட் ஆவது போன்று அவர்கள் மனது புண்படும்படியான வார்த்தைகளை பேசக்கூடாது இந்த நெருக்கம் சார்ந்த விஷயத்தில் இப்போது சற்று ஏதேனும் ஒரு உரசல் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த நூத்தி நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூற்றி இருபது நாட்கள் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டு மற்றும் பதினோராம் இடத்துல இருப்பார் அதில் ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட வக்கரகதியிலேயே இருக்கக்கூடிய காலமாக பல மாதங்கள் இருக்கிறது மீண்டும் மே ஜூன் மாதங்களில் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார் ஆகையினால் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் காரணமாக வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் சிறு சிறு செலவுகள் செய்ய அவர்களுக்காக ஏதேனும் உழைப்பதற்கு அல்லது அவர்களுக்கு ஏதேனும் சிறு உடல் நலக் கோளாறு என்றால் அதை பார்த்து கொள்வதற்கு அல்லது அவர்களுக்கான ஏதேனும் ஒரு வசதிகளை ஏற்படுத்தி தருவதற்கு ஒரு பிசிக்கல் ஒர்க் உங்களுடைய உடல் உழைப்பு தேவைப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும் இந்த காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளாத சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது அது எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் புரிந்து நடந்து கொள்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும் பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாயானவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மற்றும் பதினோராம் இடத்துல நீச்சம் வக்ரம் ஆகிய காலங்களிலே உடல் சோர்வு சற்று அதிகமாக இருப்பது போன்ற அந்த அமைப்பு ஏற்படும் ஆகையினால் உடல் ஆரோக்கியத்தோடு வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொள்வது மிக முக்கியம் உங்களுடைய தாயாருக்கு சிறு சிறு உடல்நல கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தந்தையாருக்கும் ஏனென்றால் இந்த செவ்வாய் உங்களுக்கு தான் செவ்வாய் சிம்ம தான் நான்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி ஆகையினாலே செவ்வாய் கிரகத்தினுடைய ஏதேனும் சிறு தடுமாற்றம் என்றால் நிச்சயமாக தாய் தந்த இருவருடைய உடல் நலத்திற்காக சிறிது செலவு செய்ய வேண்டியது இருக்கும் அவர்களுக்காக கூடுதலான அக்கறை நீங்கள் எடுத்துக் கொள்வதற்கான நேரமாக இருக்கும் அலைச்சல்கள் அவர்களுக்கு அவர்களுக்கும் உங்களுடைய காரணமாக கூடக்கூடிய அமைப்பு இருக்கும் ஆகையினாலே உங்களுடைய வேலை வலுவை சரியான வழியிலே பேலன்ஸ்டாக சமப்படுத்தி சீர்படுத்தி வைத்துக் கொள்வது எப்போதுமே முகத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது எந்த நிலையிலுமே முன்கோபம் இல்லாமல் இருப்பதுதான் இந்த நூத்தி அறுபது நாட்கள் எரிமலை போன்ற நாட்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் அப்படிப்பட்ட ஒரு கோபம் முன்கோபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் அதை தவிர்த்து விட்டு சற்று பொறுத்து நிதானமாக பேசினீர்கள் என்றால் அதுதான் பெரிய பரிகாரமாக இருக்கும் சூரியனுக்கான வழிபாடு செய்வது இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது தினந்தோறும் விநாயகரை வழிபட்டு வேலைகளை துவங்குவது என்றாலே உங்களுடைய ஒர்க் ஸ்டெஸ் பணிச்சுமை குறையும் வரக்கூடிய வாய்ப்புகளை தவறவிடாமல் ஏன்னால் கோபத்தின் காரணமாக அறிவு வேலை செய்யாமல் போகும் ஆகினால் கோபப்படாமல் இருந்தாலே சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த மனநிலையில் இருந்தாலே விட்டுக்கொடுக்க கொடுக்க வேண்டும் என்ற சுபாவம் இருந்தாலே வெற்றிக்கான வழி வரக்கூடிய நல்ல இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்த முடியும் அதேபோல் ஏதேனும் ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய உங்களுடைய இஷ்டதேவ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வருவதற்கு இதுவரை பார்க்காத முக்கிய பிரபலமான கோவில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு அதனால் சில செலவுகள் இருக்கும் இருந்தாலும் அனுகூல பலன்களை அள்ளித்தரக்கூடியதாக இந்த ஆன்மீக பயணங்கள் என்பது கோயில் குளத்திற்கு சென்று வருவது என்பது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய உடல்நலத்தின் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை உணவு பழக்கத்தின் மீது மிக மிக அக்கறை குறிப்பாக வீட்டு உணவை தவிர வெளி உணவை பெரும்பாலும் தவிர்ப்பது சாத்வீகமான உணவுகளையே இந்த காலகட்டத்தில் உட்கொள்வது என்பது உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும் அந்த ஆற்றலை நல்ல வழியிலே பயன்படுத்தி சாதிகமான வழியிலே பயன்படுத்தி தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேசி வெற்றிக்கான வழிகளையும் நல்ல பண பயனும் பண ஆதாயத்தையும் தன பெற வாழ்த்துக்களோடு இந்த பதிவை உங்களுக்காக சிம்ம ராசி சமர்ப்பிக்கின்றேன் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்மராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி